Hello welcome, நான் உங்கள் ராபின் அன்பின் காதலன். அதாவது இந்த படத்துக்கு போக நேரம் இல்லை அப்படின்னு சொல்றதை விட இந்த படத்துக்கு ரிவ்யூ போட நேரம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆமாம், டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். Jayam Ravi, sorry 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 Ravi மோகன், Nithya Menon, D J Bhanu, Vinodhini, Lal, Yogi Babu, Vinay, Lakshmi, இப்படி பலரோட நடிப்பில் ஏஆர் ரகுமான் இசையில் Kiruthika Udayanithi இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற Kadhalikka Nerammillai. என்னை இழு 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 இழுக்கிறது நெஞ்சம் வலு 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 வலுக்கிறது.
ஓடியாங்க ஓடியாங்க சோறு ஓடுறாங்க ஓடியாங்க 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 சோறு ஓடுறாங்க ஓடியாங்க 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 சோறு ஓடுறாங்க ஓடியாங்க.
Kadhalikka Nerammillai படத்தோட கதை என்ன வழக்கம் போல சொல்ல மாட்டேன். பட் ஆனால் கீழே எலைட் ரோஸ்ட்னு போட்டிருக்கே, ஏன் இப்போ படம் மொக்குன்னு சொல்ல போறியா, ரோஸ்ட் பண்ண போறியா அப்படின்னா, வெறுமனே படத்தை மொக்க அப்படின்னு சொல்றது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா படத்துல மொக்கன்னு சொல்ற அளவுக்கு கிரியேட்டிவிட்டி இல்லைன்றது ஒரு உண்மைனாலும் படம் போர் அடிக்குதா அப்படின்ற ஆங்கிள் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கிருத்திகா உதயநிதியோட வணக்கம் சென்னை படம் நான் இன்னைக்கும் நினைச்சா விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான படம். சிவாவெல்லாம் அப்படி ஒரு ரோல்ல பார்த்ததுலாம் மறக்கவே முடியாது. அதுவும் சந்தானம் பண்ண அந்த காமெடியெல்லாம் இன்னைக்கு மறக்க முடியாது. பிரியா ஆனந்தோட ஆக்டிங்லாம் என்னைக்குமே அந்த சாங்ஸ்லாம் வேற லெவல்ல இருக்கும். கண்ணை மூடுனா அப்படின்னு வரும்ல, இப்ப நினைச்சாலும் நமக்கு வந்து அந்த படத்தை வந்து பார்க்க தோணும். ரெண்டாவது காளி. அதுக்கு முன்னாடி என்ன படம் பண்ணாங்க தெரியல, பட் காளி விஜய் ஆண்டனியோட ஆங்கிளில் ஒரு மூணு வேரியேஷன் நாலு வேரியேஷன் காட்டி பண்ண படம் வந்து பயங்கரமாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஆங்கிள் இருந்தாலும் காதலிக்க நேரமில்லை படம் ஒரு ஓடிடி வேர்சனாக தான் இருக்கணும். ஸோ எதுக்கு போகணுன்ற ஒரு ஆங்கிளும் நான் வந்து அந்த திங்க் பண்ணல. பட் எங்கள் மேடம் வந்து ஏன் காதலிக்க நேரமில்லை போகலாமா அப்படின்னு அவங்களும் ஆசைப்பட்டு கேட்டாங்க. சரி ஓகே கேட்குறாங்களே அப்படின்றதுக்காக ட்ரெய்லர் பார்த்தேன். சரி ஓகே நல்லா இருக்குன்னு தோணுதுமா போகலான்ட்டு தான் போனோம். ஆனால் rest is history. So ஏன் எலைட் ரோஸ்ட்னு போட்டிருக்கேன் அப்படின்னா அது காரணம் வந்து அந்த ஏஆர் ரஹ்மான் சாங் வந்து என்ன ஈழு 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 இழுக்குதுன்னு அந்த பின்னாடி பசங்க குட்டி கொஞ்சானுங்க கத்துறானுங்க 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 கத்திட்டே இருக்கானுங்க. நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. என் சீட்டெல்லாம் மிதிச்சானுங்க. டேய் நீ கத்து ஆனால் என்னை எத்தாத அப்படின்னு ஆனாலும் சரணா சொன்னா பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமும் கத்திக்கிட்டே இருக்கானுங்க. அந்த வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணிப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அக்கா ராக்குடு குஞ்சாடி ஷாக்குடுன்னு காலை உடச்சிருவேண்டா மூட்டு பாருங்க அப்படின்னு அந்த அக்கா சொன்னதை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். ஆடியோ நல்லா உத்து கவனிங்க, நான் சவுண்ட் ஏற்றி தான் வச்சுருந்தேன் அதில்.
அதுதான். ஏன்னா அந்த பசங்க சொல்கிறாங்க போயிட்டே இருக்கும்போது டேய் தமிழ்ல பேசுங்கடா அப்படின்றானுங்க பின்னாடி இருந்துட்டு. ஸோ அதனால எலைட் ரோஸ்ட்னு போட்டேன். ஏன்னா படத்தில் வர்றது வந்து எலைட் மக்களுக்கான ஒரு வாழ்வியல். ஸோ ஆஸ் அ கல்ச்சுரல் பர்சனாக என்னால் அதுக்குள்ளே போக முடிஞ்சுச்சா அப்படின்னா என்னால் முடிஞ்சுச்சு. பட் ஆனால் அவனால முடியலை அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை அவனுங்க பயங்கரமாக தேட்டரில் ரோஸ்ட் பண்ணும்போது நான் கவனித்தேன். ஸோ அதைத்தான் எலைட் ரோஸ்ட்னு போட்டிருக்கேன். ஆனால் படம் அங்கே வேற மாதிரி இருந்தது. ஏன்னா ஆஸ் அ கல்ச்சுரல் பர்சனாக நம்ம சொல்ற சிம்பிளாக சொல்கிறோம் அப்படின்னா, நித்யா மேனன் ஆங்கிளில் இப்படி ஒரு பொண்ணு பண்ணால் ஏற்றுப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டீங்க. சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க, ஆம்பளையே தேவையில்லை, ஆம்பளையே இல்லாமல் நாங்கள் குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்னு ட்ரைலர்லேயே அவங்களே சொல்கிறாங்க. உங்கள் பெண்ணியத்தை எல்லா இடத்துலையும் திணிக்காதீங்கன்னு ஒரு டைலாக் இருக்குது. ஆனால் அதை எங்கே படத்தில் சொன்னாங்க அப்படின்றத நான் தேடினேன் படம் முடிகிற வைக்க, பட் எங்கேயுமே சொல்லலை. இது ஏன்னு தெரியலை. கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, நித்யா மேனன் எடுக்கிற அந்த ஃபர்ஸ்ட் டிசிஷன்லேயே படம் வந்து இல்லாஜிக்கலாக மாறிடுது. ஏன்னா இயற்கை, இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இயற்கை வந்து அதுக்கான காரணத்தை தேடி தானே அதை சேர்க்கும் அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று, மெயின் ரீசன் அதுதான். பட் அதை ஏற்றுக்கிற மாதிரி ஸ்க்ரீன் பிளே பண்ணது இருக்குல்ல, அதுதான் ஒரு டேரக்டரோட பிரில்லியன்ட்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க சொல்றது அந்த எலைட், அந்த பொண்ணு அவ்வளோ சம்பாதிக்கிறா, அவ்வளோ இதாக இருக்கா, கெத்தா இருக்கா, அவளால் முடியும் அப்படின்ற ஒரு ஆங்கிள் காட்டுறதுக்காக அந்த ஸ்க்ரீன் பிளே உருவாக்குன விதம் சூப்பர். ஆனால் அதை பார்க்குற பெண்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நாட்டு பெண்கள், நம்ம தமிழ் பெண்கள், நம்ம மிடில் கிளாஸ் பெண்கள் தான் இருப்பாங்க. அவங்க அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு ஆங்கிள் கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் ஒரு ரெண்டு சீன் வச்சிருந்தீங்க அப்படின்னா தேட்டரில் கிளாஸ் தெரிஞ்சிருக்கும். பட் வைக்கல, ஏன் தெரியல. மேபி அந்த பெண்ணியத்தை திணிக்காதீங்கன்னு சொல்ற சீன்ல வச்சிருப்பீங்களோன்னு தெரியல. பட் அந்த சீன் எங்கேயுமே வரல. ட்ரெயிலரில் நான் பார்த்த ஞாபகம். அந்த ஒரு சீன் வச்சிருந்தா ஒட்டுமொத்த படத்தையுமே சூப்பராக பண்ணிருக்கலாம். பட் ஆனால் ஒட்டுமொத்த படத்தையும் ரோஸ்ட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என்ன சொல்றது, ஒரு ஸ்பெர்ம் பேங்க் அப்படின்ற காமெடி வருது. அந்த அந்த ஒரு லைன் போதும். அதாவது இவங்க டெய்லி போய் சரக்கு அடிப்பானுங்களாம் பார்ல, அதுக்கு காசு இருக்காமா. ஆனா ஸ்பெர்ம் பேங்க் முன்னாடி வாசல்ல டீ குடிச்சிருப்பானுங்க, அந்த டீக்கு கொடுக்க காசு இருக்காதாமா. ஒருத்தனை தாக்கல் சொல்லிட்டு ஓடிடுவானுங்களாம். ஒன்னே இந்த ஸ்டாண்ட்ல காமெடி பண்ணிருக்கணும், இல்லை இந்த ஸ்டாண்ட்ல பண்ணிருக்கணும். ஸோ எனக்கு இப்படி பண்ணது நான் ஒரு பத்து ரூபா டீ காசு கொடுக்காதீங்கடா பப்புல பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்க தோணுச்சு. அது சரி, பட் படத்தோட நாட்டுமே அதுதான், ரெண்டு பேருமே சரக்கு அடிப்பாங்க. ஸோ குடி குடியை கெடுக்கும் அப்படின்றது பெட்டர் உதாரணம் தான் இந்த காதலிக்கு நேர்மையை விட ரெண்டு கேரக்டருமே. பட் ஆனால் என்ன சொல்றாங்க, எலைட் காசு நிறையா இருக்கு, நல்லா படிச்சிருக்கான், கெத்தா இருக்கான், அவன் ஸ்டைலா சரக்கு அடிக்கிறான், ஸ்டைலா முடிவெடுக்கிறான், அட்வான்ஸா திங்க் பண்றான். ஐயோ காதுல ஏதோ போயிடுச்சு பாருங்களேன். அந்த ஏற்பாடை தாண்டி கொசு உள்ள போகுது போகுது. அரசி மேடம் தூங்க போனனால தான் இந்த வீடியோ போக முடிஞ்சுச்சு. இதுதான். ஏன்னா காமெடின்ற பேர்ல யோகி பாபு வச்சு சில விஷயம் ட்ரை பண்ணதுக்குள்ள நல்லா இருக்கு. வினய் அஸ் அ கேயா அவர் நடித்த வித விதம் வந்து எனக்கு வந்து உண்மையிலேயே இது நம்ம வினயா, இல்லை டாக்டர் படத்தில் நடித்த வினயா, இல்லை காதல் கொண்டு எனக்கு அதுக்கு அடுத்த காதல் கொண்டு இல்லை ஜெயம் கொண்டானுக்கு அடுத்து வந்த வினயா, இல்லை இது ரொம்ப முன்னாடி எடுத்த படமா? ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து வந்துச்சு. பட் கேரக்டர் வைஸ் ஒரு சீன் வரும், ஃபுட்பால் உங்கள் ரத்தத்திலே கலந்ததோ அப்படின்னு வரும்போது செம்ம சீனாக இருந்துச்சு எனக்கு. சீரியஸ்லி அதுதான் டேரக்டர் டச்சுன்னு சொல்லுவேன். ஆனால் எங்கேயாச்சும் ஒரு நாட்டில் கொஞ்சம் நம்ம பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரியும் சில சீன்கள் வச்சுருந்தா இந்த படம் நல்லா இருந்திருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த பையனுக்கு அதே ஜெயம் ரவி மாதிரியே ஒரு கலர் கோடிங், அதே திமிரு, அதெல்லாம் காட்டும்போது நமக்கு வந்து பிரேம்ஜி ஞாபகத்தில் வந்ததை தவிர்க்க முடியல. I very sorry. உண்மையிலே ரவி மோகன், ஜெயம் ரவி சாரி ரவி மோகன் ஞாபகத்துக்கு வரல நமக்கு. அந்த பையனோட கேரக்டர் பார்க்கும்போது பிரேம்ஜி தான் ஞாபகத்துக்கு வந்தாப்புல. அதே மாதிரி அந்த பாண்டிங் உருவாகிற ஒரு விஷயம் காட்டுறாங்கல்ல, அது நல்லாவே இருக்கு. பட் ஆனால் அது எப்படி ஒரு எட்டு வருஷம் கழிச்சு ஒருத்தன் சந்திக்கிறான்ற பட்சம் டக்குன்னு இவ்வளோ இலை ஒட்டிப்பாங்களா? ஏன்னா அக்கம் பக்கத்து வீடுகள்லேயே நம்ம போய் பார்க்காத நாம இப்படி ஒருத்தர் நம்பி நம்ம விட முடியுமா, அதுக்கு பேர் என்ன அப்படின்ற ஒரு ஆங்கிள்லாம் போகுது இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணலை, ஆனால் இவங்களோட நடுவில் ஒரு உடல் நடக்குது. ஸோ அதைத்தான் கடைசியாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, கடைசியில ஒரு உண்மையும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் ரெண்டு பேரும் வாழ்றாங்க. ஸோ இப்படியும் வாழலாம் அப்படின்னு காட்ட வர்றாங்களா தெரில. ஆனால் இந்த படம் பார்த்த வரைக்கும் இது ஓடிடி வெர்ஷனில் பார்க்க வேண்டிய படம் தான் தவிர்த்து தேட்டரில் பொறுமையெல்லாம் மீறிடுச்சு. எப்பா சாமி எப்படா முடிப்பீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஓவரால் இந்த படத்துக்கு நீங்கள் தேட்டருக்கு போகிறத விட ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். பட் சில சில சீன்ஸ் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அந்த பையனோட பர்த்டேக்கு நம்ம ரவி மோகன் ஒரு கெட்டப்பில் வருவாப்புல, தரமாக இருக்கும். அங்கே ஒரு சின்ன நாட் நடக்கும். ஸோ படத்தில் ஓவரால் நிறைய சீன்ஸ் நல்ல சீன்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை இந்த எலைட் அப்படின்ற ஒரு என்ன சொல்றது பாண்டிங்குள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணி எங்கேயோ தட்டு தடுமாறி அது நம்ம மக்களுக்கு ரீச் ஆகாத மாதிரி போய் ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் என்ன சொல்றது வலு சேர்க்காம போனதான் இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. மற்றபடி நீங்கள் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பா பார்த்தீங்க அப்படின்னா ஓகே இந்த படம் நல்லா இருக்கே, ஏன் இந்த படத்தை நம்ம தேட்டரில் பார்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம், சொல்ல முடியாது. பட் ஆனால் நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்துட்டு இதுதான் இது நடக்க போதா, இதுக்கே அவ்வளோ இழுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு வந்துச்சு, ஓகே கிளைமேக்ஸ்ல இதான் நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஆனால் நடக்க போது தெரிஞ்சதை இல்லை இது இப்படி நடக்காது அப்படின்னு முடிச்ச ஒரு விஷயம் நல்லா இருந்தாலும் சில குறைகள் இந்த படத்தை அவ்வளோ கிரிப்பிங்காக கொண்டு போகலை அப்படின்னு தான் தோணுச்சு. மற்றபடி இந்த படத்துக்கு நான் கொடுத்த நூற்றி பத்து நூற்றி பத்து இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டுக்கு மேடமும் சேர்த்து சொன்னது ஓகேங்க, ரெண்டரை மணி நேரம் போச்சு, ஜாலியாக போச்சானா ஓகே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன ரிவ்யூ தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் ஓடிடியில் பார்த்துட்டு எப்படின்னு தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பட் ஓவரால் படம் மொக்க கிடையாது. பட் எலைட் பீப்புளுக்கான ஒரு படம். ஸோ சொல்ல முடியாது, எலைட் பீப்புளே இந்த படத்தை ரோஸ்ட் பண்ணி என்ன கன்றாவி படம் இது, ஆம்பளே எல்லாம் பிள்ளை பத்துக்கலாம் ஆமாம்ல, எவன் இப்படி சொன்னா அப்படின்னு சண்டைக்கும் வரலாம். பட் அவங்களோட ஆங்கிளில் அவங்களோட பிரச்சனைகள்லேருந்து இந்த படத்தை பார்க்கணுன்ற வேண்டிக்கிறேன். ஏன்னா படத்தை படமாக மட்டும் பாருங்க, அதை தாண்டி அது பேசு பொருள் ஆக்க நினச்சிட்டு உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாங்க. இதுதான் என்னோட கருத்து. ஸோ இந்த வியூ பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, மறக்காமல் லைக்கை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஷேரை போடுங்க, குறைகள்லாம் தலைவா கமெண்ட்டில் கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெறிக்க விடுங்க. ராபினா பெண் காதலன் பாய். எஸ், சொல்ல மறந்துட்டேன், ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் பயங்கரமாக அந்த படத்துக்கு தாங்க ட்ரை பண்ணியிருக்கு. பட் நான் சொன்ன அந்த வீக்னஸ் எல்லாம் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் அந்த ஈழு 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 இழுக்கிறதேன்ற மாதிரி இழு இழுன்னு இழுத்துட்டே போனனால அது கூட கொஞ்சம் ரசிக்கும்படியாக நம்மளால் ஏற்றுக்க முடியல. மியூசிக்கை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அந்த வீக்னஸ் பச்சையாக தெரிஞ்சிச்சு. எடிட்டிங், கலர் கோடிங், சினிமாட்டோகிராஃபி எல்லாமே சூப்பர். அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் கிரிப்பிங் பாயிண்ட் இருந்தால் படம் கண்டிப்பாக வேற லெவல் படம்னு சொல்லியிருக்கலாம். அந்த ஒரு நாட்டை ஏன் மிஸ் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. மேபி அதுக்கான காரணங்கள் இருக்கலாம். பட் ஓடிடி வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கருத்தை பார்த்து சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தேட்டரில் பார்த்துருந்தீங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சி பிடிக்கல, இது எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மிஸ் பண்ணிட்டேன், அதான் திருப்பி ஆட் பண்ணிக்கிறேன். பாய்.